அனைவருக்கும் காலை வணக்கம். நமது பயிற்சி மையத்தில் பார்த்திங்கன்னா தற்பொழுது தமிழ் மொழி கட்டாய தமிழ் தமிழ் தகுதி தேர்வுக்கான ஆன்லைன் கிளாஸஸ். நீங்கள் எந்த எக்ஸாம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் தமிழ்நாடு அரசால் டெட்டே நீங்கள் டெட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் முப்பது மா ஐம்பது மார்க் ஐம்பது கொஸ்டின் கொடுத்து இருபது மார்க் மேலே நீங்கள் எடுத்தால் தான் அடுத்த பேப்பர் உங்கள் பேப்பர் வேல்யூஷன் ஆகும். ஸோ கட்டாய தமிழ் தகுதி தேர்வுங்கிறது கம்பல்சரி வந்துடுது. அது கா காலேஜ் டிஆர்பி, பிஜி, யூஜி எல்லா இதுலேயுமே கட்டாய தமிழ் தகுதி தேர்வுங்கன்னு ஒன்று கொடுத்துட்றாங்க. அதில் தமிழ் இலக்கணம் சம்மந்தமாகவும் அப்ளிகேஷன் டைப்பில் அப்ளிகேஷன் டைப்பில் தான் கொஸ்டின்ஸ் வருது. அந்த சம்மந்தப்பட்ட தமிழ் ஃபுல்லாகவே நம்ம படிக்கிற மாதிரி தான் இருக்கும். தமிழ் பேசிக்காக ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும். பேசிக்ஸ் ஃபுல்லாக இலக்கணங்கள், இலக்கண இலக்கியங்களில் பேசிக் தெரிஞ்சிருக்கணும். அந்த பேசிக்ஸை நம்ம ஆன்லைன் மூலமாக பண்ணி கொடுக்குறோம், நடத்தி கொடுக்குறோம். வாரத்துக்கு ஒரு மூணு நாள் அல்லது நாலு நாள் கிளாஸஸ் கொடுப்போம். இதுக்கான கட்டணம் ரொம்ப மிக குறைந்த கட்டணம் தான் போட்டிருக்கோம். ஸோ இந்த கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ அட்மிஷன் போயிட்டுருக்குது. பத்தாம் தேதியிலேருந்து இந்த கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. யார் யாரெல்லாம் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஃபஸ்ட் கமெண்டில் நான் வாட்ஸ்அப் நம்பர் போடுறேன். மேலே நாங்கள் நோட்டீஸில் போடாமல் விட்டுட்டோம். ஃபஸ்ட் கமெண்டில் வாட்ஸ்அப் நம்பரும் அதுக்கான டெம்பரரி வாட்ஸ்அப் குரூப்பும் ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறோம். இந்த வீடியோவை ம மறக்காமல் இந்த ஆடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யார் யார் படிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் ஜாயின் பண்ணுறீங்க. மந்த்லி ஃபீஸ் தான், பிலோ ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே தான் நாங்கள் ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதா சொல்கிறோம், ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அது என்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே உங்களுக்கு வந்து நீங்கள் எங்கள் நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது இது பண்ணியோ தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த கிளாஸஸ் பயனுள்ளதாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் கமாண்டில் கீழே ஃபஸ்ட் கமாண்டில் அதுக்கான WhatsApp group link plus WhatsApp number ரெண்டுமே நாங்கள் வந்து போடுறோம். நீங்கள் இந்த வீடியோஸை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காமல் உங்களுக்கு நான் பயனுள்ளதாக தருவோம். அடுத்தடுத்த வீடியோஸ் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.